ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Pattu Madhu.com. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்கால நேரங்களில் மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஈக்கள் அதிகமாக இருக்கும். கட்டுத்தரைகளில் கொசு ஈக்கள் அதிகமாக வரும். அது எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வெறும் 5 ரூபாய் தான் செலவாகும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து 1 லிட்டர் பாட்டில் தேவைப்படும். அது சூடு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி தேவைப்படுங்க. இது அப்புறம் வந்து ஒரு பக்கெட், இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. இப்போ கம்பி வந்து நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சுற்றி வந்து ஒரே நேரம் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2-3 பாட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சதுக்கப்புறம் 2-3 பாட்டில் இந்த மாதிரி ஊற்றி அந்த ஓட்டை அளவுக்கு வந்து ஊற்றி 2-3 பாட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2 கற்பூரம் வந்து உடச்சி போட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டு தண்ணி அரை பக்கெட் பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட்டி கட்டுத்தரையில் வந்து 2-3 பக்கம் கட்டி தொங்க விடுங்க. தொங்க முடியாத பக்கம் இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி கரைச்சி தொளிச்சிட்டே வந்தீங்கன்னா கட்டுத்தறி ஈக்கள் குறையும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.